அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா. அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல. நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sanjeev Motors இ ஸ்கூட்டர்கள் பயன்படுத்துவோம், பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். சிவகிரி கொடுமுடி சாலையில் வேல் தியேட்டர் அருகில் அமைந்திருக்கும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் உங்களை வரவேற்கிறது. பெட்ரோல் விலையேற்றத்தால் கவலைப்படுகிறீர்களா? புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று பதினொன்று நாற்பத்தி நாலு.
நமது சிவகிரியில் Aadhavan Opticals and Vision Care Centre, புதிய பஸ் நிலைய வளாகம், சிவகிரி. கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்யப்படும். பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு சலுகையும் உண்டு.
Aadhavan opticals and vision care சென்டரில் கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்து கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வைகளுக்கு கண் கண்ணாடிகள் பொருத்தப்படும். இங்கு கலர் மற்றும் பவர் கான்டாக்ட் லென்ஸ்கள் பொருத்தப்படும். Aadhavan opticals and vision care சென்டரில் அனைத்து company U V four hundred cooling glass மற்றும் ஆட்டோ கூலிங் கிளாஸ்கள் கிடைக்கும். Aadhavan opticals and vision care சென்டரில் அனைத்து விதமான கம்பெனி பிரேம் மற்றும் லென்ஸுகள் கிடைக்கும். கண்புரை மற்றும் சிகிச்சைகளுக்கு மிகச் சிறந்த ஆலோசனைகள் வழங்கப்படும். Aadhavan opticals and vision care சென்டரின் உரிமையாளர், பார்வைத்திறன் பரிசோதகர், அரசு மருத்துவமனையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர் பி ஞானசேகரன். கைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ஒன்று.
வணக்கம். நாங்கள் சிவகிரி எஃப்எம் ரேடியோலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்க. சொல்லுங்க.
இல்லம் தேடி எஃப்எம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சிக்காக உங்க உங்கள் நம்பர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது.
ஓ, மிக்க நன்றி.
நீங்கள் நீங்கள் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
சரிங்க சரிங்க சரிங்க
தயவு செஞ்சு உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்களுடைய
சரிங்க, அவசியம் நான் அறிமுகப்படுத்துறேங்க. எனது பெயர் எஸ் சச்சிதானந்தம்.
சரிங்க.
நான் வந்து எங்க அப்பா வந்து பாப்பம்பழத்தார் பி சுந்தரமூர்த்தின்னு சொல்லுவாங்க.
ஆ
எங்களுக்கு வந்து இது அம்மாயி ஊருங்க.
சரி சரி சரி.
நாங்க சென்னிமலை பக்கத்துல பாப்பம்பாளையம்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இங்க மைக்ரேட் ஆகி வந்து ஒரு இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ
எங்க அம்மாயி ஊர் இது.
சரிங்க சரிங்க.
அப்ப வந்து உடல்நிலை, அப்புறம் கல்வி, தொழில், இந்த மாதிரி சில காரணங்களுக்காக நாங்கள் இங்க வர வேண்டியதாயிடுச்சுங்க.
ம் இந்த ஊருக்கு வந்தப்போ என்ன வயசு இருக்கும்?
நான் இந்த ஊருக்கு வர்றப்ப எனக்கு அஞ்சு வயசுங்க.
ஆஹா, அப்போ பள்ளி பாதி படிப்பெல்லாம் இங்கே தான். ம்
ஆமாங்க ஆமாங்க. பள்ளி மூன்றாவது வகுப்புலேருந்து நாங்கள் இங்கே படித்தேங்க.
சூப்பர். ஆ
அரசு மேல்நிலை பள்ளியில் முடிச்சுட்டு குமாரபாளையம் எஸ்எஸ்எம் காலேஜில் என்ன கல்வி படிப்பை முடிச்சுட்டுங்க.
ஆ
அப்படியே வந்து தொழில் போயாச்சுங்க.
சரி சரி சரி.
அப்பா வந்து அரசு பணியாளராக இருந்தார் ஹைவே டிபார்ட்மெண்ட்லிங்க.
ஆ ஆ
அவர் ஓய்வு பெற்று இப்போ வீட்டில் நெசவு தொழில் பார்த்துட்டு இருக்காரு.
ஆ சரிங்க சரிங்க.
அம்மா வந்து ஒரு நெசவாளி, வாழ்நாள் நெசவாளி விருது பெற்றவங்க.
அடேங்கப்பா. ஆ
<laughs> தம்பி வந்து எம்பிஏ இதே டெக்ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டுங்க.
ஆ
என் துறை சம்மந்தப்பட்ட ஒரு இதில் தான் ஒரு ட்ரேடர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க.
ரெண்டு பேருமே இப்போ ஆண்கள் தான், பெண் குழந்தைகள் இல்லை.
ஆஹா, பெண் குழந்தை இல்லைங்க, ஆண்கள் மட்டும்தான்.
சரி சரி. அம்மா என்ன சொசைட்டி இருந்தாங்க? சொசைட்டி நெசாங்களா?
அம்மா பாரதிதாசன் டெக்ஸில் இருந்தாங்க.
Very good. ஆ
இப்போ அங்கே தான் இருந்துட்டு இருக்காங்க.
சந்தோஷம்.
இன்னும் ஒரு இரண்டு வருடம் இருக்கு அவங்களுக்கு பணி ஓய்வு பெற.
சரி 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 சரி.
ஆமாங்க.
இப்போ என்ன கல்வி தகுதி உங்களுக்கு? முழு பெயர், கல்வி தகுதி என்னங்க உங்களுக்கு?
எனது பெயர் எஸ் சச்சிதானந்தம்.
ம்
நான் டிப்ளமோ இன் டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் அது முடிச்சுட்டுங்க.
சரி சரி.
கரஸ்பாண்டன்ட்ல பிபிஏ முடிச்சிருக்கேங்க.
சூப்பர். ஆ ஆ ஆ Okay okay.
ஆமாங்க.
இப்போ இந்த கல்வி அறக்கட்டளைன்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, அதில் நீங்க முக்கியமான பொறுப்புன்னு சொல்றாங்க. என்ன பொறுப்புல இருக்கீங்க? எதுக்காக அந்த கல்வி அறக்கட்டளை?
கண்டிப்பாங்க. நம்ம சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளை அப்படி இதுல வந்து நான் துணை பொருளாளர் பொறுப்புல இருக்கேங்க.
Very good. ஆ
இந்த அறக்கட்டளைங்கிறது நம்ம சமுதாய மாணவர்களுக்கான ஒரு கல்வி மேம்பாட்டுக்காக துவங்கப்பட்டது.
ம். சரிங்க.
இந்த அறக்கட்டளை வந்து நாங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அந்த எஜுகேஷனல் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நாங்க இருந்திருக்கோம்.
ம். சின்ன சின்னதா பிட்டு பிட்டா. ம்.
ஆமாங்க. நான் ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு பத்து வருடங்களாவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஏழை குழந்தைகளுக்கு அவங்களுக்கான நோட் புக்ஸுங்க, செப்பல், யூனிஃபார்ம்ஸு, ஸ்கூல் பேக்கு, கால்குலேட்டரு, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த ஷூஸுங்க, அதுக்கான மெட்டீரியலு, இந்த மாதிரி அவங்களுக்கு எது தேவையோ அதை வந்து தேடி கண்டுபிடிச்சுங்க அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ம். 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 அதாவது என்ஜிஓ மாதிரி பண்றீங்க. கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை நீங்க பண்ணிருக்கீங்க.
<laughs> அவசியம், கண்டிப்பா கண்டிப்பாங்க. அந்த டைம்ல வந்து என்னுடைய நண்பர்கள் என்னடா இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கே, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டப்பதான் இந்த மாதிரி குழந்தைகளுக்காக நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம்டா அப்படின்னு சொன்னதுனால நாங்களும் அதுல ஒரு பங்கு வகிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேர் வந்தாங்க.
சூப்பர். <laughs> ஆ. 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 Very good. ஆ.
அவங்கள தொட்டு ஒரு பத்து பேர் வந்தாங்க. அது இருபதாச்சு.
ஆ.
அந்த டைம்ல வாட்ஸ்அப் வந்த காலத்துல நாங்கள் ஒரு வாட்ஸ்அப்ல வந்து கல்விக்கு கை கொடுப்போர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஓப்பன் பண்ணிங்க.
அட்டேங்கப்பா,
அந்த குரூப்ல நாங்க சீனியர்ஸ், ஜூனியர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர்த்த அகாமடேட் பண்ணி.
பேரே நல்லா இருக்குதே.
<laughs> ஆமாங்க.
ஏன்னா அந்த சமயத்துல சினிமா நடிகையில குஷ்புலா ஃபேமஸ்.
அவங்க கண்டிப்பாங்க. <laughs> கண்டிப்பா கண்டிப்பாங்க.
பேர் இன்னொரு தடவை சொல்லுங்க, காதுல கேட்கலாம்.
கைவிக்கு கல்விக்கு கை கொடுப்போர் சங்கம்.
ஆ, சூப்பர் சூப்பர். ஆ, இயக்கம் நீங்க. ஆ.
ஆமாங்க ஆமாங்க. அந்த சங்கத்து மூலியமா வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய பேர்த்த நாங்க சேர்த்து அவங்க மூலியமா வந்து நிறைய பசங்களை வந்து தேர்ந்தெடுத்துங்க அவங்களுக்கான உதவிகள் செஞ்சோம்.
ஆ. ஆ.
அது எப்படின்னா அந்த பணிச்சுமை காரணமாக ஒருவரே அலைந்துட்டு இருக்க முடியாததுனால அது அப்படி அப்படியே நாளடைவில் வந்து தொடர முடியாம போயிடுச்சுங்க.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
இருந்தாலும் நம்ம சர்க்கிள் இருக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகள், ரொம்ப முடியாத குழந்தைகளுக்கு வந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸா நான் ஒரு சேவை வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. சூப்பர். ஆ.
இப்போ இந்த அறக்கட்டளை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் பசங்கள்லாம் ஜஸ்ட் பேசிட்டு இருக்கிறப்போ ஏற்கனவே ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஆரம்பிச்சு அது கண்டினியூ பண்ண முடியாதனால நம்ம ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி தொடங்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு கட்டமைப்புகள் இருக்கும்.
ம். ஆ சரி. கண்டிப்பா கண்டிப்பா. கரெக்டா நமக்கு முன்னாடி செயல்படும்.
நமக்கு கம்பல்சரி இந்த அமௌண்ட்டுங்கிறது வரும். நம்ம ஒரு கவர்மெண்ட் நாம்ஸ்குள்ள வந்துடலாங்க.
ம்.
யாரை வேணாலும் நான் எப்படி வேணாலும் நம்ம போய் அவங்கள வந்து அப்ரோச் பண்ண முடியும்.
ம். அணு அணுக முடியும். ம், நம்பகத்தன்மை அதிகமாயிரும்.
ஆ நம்பகத்தன்மை அதிகமாயிருங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்தோம்.
ம். ம். ம்.
பன்னெண்டு பேர் அவங்களுக்கு சேர்ந்த ஆட்கள்னு சொல்லி ஒரு முப்பத்தி ஆறு பேர் சேர்ந்தாங்க.
சரிங்க சரிங்க.
இந்த முப்பத்தி ஆறு பேர் சேர்ந்துட்டு இருக்கிற டைம்ல,
ஓ, மூணு டஜன். அப்போ பன்னெண்டு இன்ட்டு த்ரீயா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க
முப்பத்தாறுங்கிற நம்பரே எனக்கு வித்தியாசமா இருக்குதுன்னு யோசிச்சேன். ஆ சரி சரி.
கண்டிப்பாங்க. முப்பத்தி ஆறு பேர் சேர்ந்த டைம்ல வந்து தான் நம்ம காமாட்சியம்மன் கோயில் பொங்கல் விழா வந்துச்சுங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி.
இந்த பொங்கல் விழால வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம்னா இன்னும் மக்களிடையே பிரபலமாகும்.
ம் ம் ம்.
அதன் மூலியமா நமக்கு நிறைய வாலண்டியர்ஸ் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இந்த அறக்கட்டளையின் மூலமா நம்ம சமுதாயத்துல வந்து பத்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு அந்த வகுப்புல வந்து எண்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ அந்த நிகழ்ச்சி பண்ணது வந்து நல்ல முடிவு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அந்த நிகழ்ச்சி மேடையில் நடந்தது இல்லாம நேரடி ஒளிபரப்பு மூலமா நான் வே வெளியில இருந்து பார்த்தேன்.
சரிங்க.
நான் அந்த சமயத்தை வெளி மாநிலத்தில் இருந்தேன்.
ஆமாங்க ஆமாங்க. நான் யூடியூப்லயே நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம்.
ஆ அந்த அளவுக்கு அவ்வளோ அற்புதமான நிகழ்ச்சியாக வந்து நான் முழுமையாக பார்த்தேன்.
ஆமாம்.
அது நல்ல முடிவு, நல்ல முடிவு.
சரிங்க சரிங்க சரிங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகேங்க. அந்த மாதிரி அந்த மூன்று வகுப்புல வந்து நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஊக்கத்தொகையும், சிங்கிள் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒற்றை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கான ஒரு ஊக்கத்தொகையும், ஆ யாரா இருந்தாலும் சரிங்க, என்ன படிப்பா இருந்தாலும் சரி, பத்து பன்னிரெண்டு இல்லைங்க, ஒற்றை பெற்றோருங்கிற வரப்போ எந்த வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவிகளா இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்ட்டு அதை தேர்ந்தெடுத்தோம்.
சரிங்க. ம் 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 ம். ஆணாகவோ பெண்ணாகவோ. ம் ஆனாத்தான். ம் ம். அது சரி. சூப்பர். ஆ.
கூடவே வந்து விளையாட்டு துறையிலையும் நம்ம வந்து ஒரு கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக நம்ம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலையும் சரி, நிறைய விளையாட்டுகள்ல வந்து அவங்க போய் வெற்றி பெற்று நிறைய பதக்கங்கள் கேடயங்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம். கண்டிப்பா.
இப்போ அவங்களையும் நம்ம ஊக்குவிக்கணுங்கிறக்காக ஒரு செஸ் ஆகட்டுங்க, கேரம் ஆகட்டும், ஒரு ஜூடோ விளையாட்டாகட்டுங்க, ஒரு சைக்கிள் போட்டி ஆகட்டும், வாலிபால், பேஸ்கெட் பாலு, இந்த மாதிரி நிறைய போட்டிகள்ல வந்து நல்லா வெற்றி பெற்ற பசங்களை வந்து தேடி கண்டுபிடிச்சுங்க.
ஆ. ம் ம் ம். சரிங்க.
அவங்கள வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து ஊக்குவிச்சோம்.
சரி, வெரி குட்.
இது இல்லாம நம்ம இதெல்லாம் வந்து மருத்துவத்துறையில வந்து செலக்ட் ஆன ஒரு பொண்ணுங்க, எம்ஐடி காலேஜ், ஐஐடிக்கு நிகரான படிப்புங்க எம்ஐடி காலேஜ், அதுல ஒரு ரெண்டு பசங்க செலக்ட் ஆயிருக்காங்க.
ம். இப்போ நம்ம ஆளு இருக்காங்களா?
ஆமா இருக்காங்க.
ம்.
நீங்க யூபிஎஸ்சி எக்ஸாம்ல நம்ம ஊர்ல அரசு மெடிக்கல்கார ஒரு பேத்தி வந்துங்க இதாகி ஐஏஎஸ் ஆக போறாங்க.
Super super. ஆ.
அந்த மாதிரி அதிகார படிப்புலயும் சரி, ஒரு டெக்னிக்கல் படிப்புலையும் சரிங்க, நம்ம சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களையும் அவங்களையும் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ், ஃபீல்டு அந்த மாதிரி கொடுத்து அவங்களையும் ஊக்குவிச்சோம்.
ம் ம். பெரிய விஷயம். ஆ.
அந்த நிகழ்ச்சி வந்து மக்களிடையே நிறைய வரவேற்பு பெற்றது.
கண்டிப்பா கண்டிப்பா. அங்கீகாரம்.
அதன் மூலியமா இதை போலவே எண்ணம் நிறைய இருந்த ஆட்கள் வந்து எங்களை வந்து மறுபடியும் தொடர்பு கொண்டு இந்த சங்கத்துல வந்து நிறைய இணைஞ்சிட்டு இருக்காங்க.
சூப்பர். ஆ.
இனிமேல் இணைவாங்க.
ம் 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 ம்.
இப்போதைக்கு ஒரு நூத்தி இருபது பேரு நம்ம இதுல வந்து இணைச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறு பேர்ல இருந்து, நீங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு பேர்ல இருந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு இப்ப இன்ட்டு டென் மல்டிப்ளை ஆயிடுச்சுங்க, நூத்தி இருபது பேர் ஆயிட்டாங்க.
அடேங்கப்பா. <laughs> பத்து டஜன் ஆயிடுச்சு. பத்து டஜன் ஆயிட்டாங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம அந்த அறக்கட்டளையை வந்து அரசு பதிவு நம்ம வாங்கிட்டோம்.
சூப்பர். அப்படியா?
ஆமாங்க. பேனுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேங்க.
ஆ,
நாளைக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆக போகுது.
Very good. ஆ ம் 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 Very good.
mail ஐடிங்க, நம்ம அறக்கட்டளைக்கு ஒரு நம்பரு, அட்ரஸ்ஸு இதெல்லாமே வாங்கியாச்சு.
ஆ
ஏன்னா மாணவ மாணவிகள் வந்து அடிக்கடி நம்மளை வந்து தொடர்புகளுக்கு ஏதுவாக இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சுலபமா தொடர்பு கொள்ள முடியும்.
ஆமாங்க. இப்போ அதன் அந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுனால ஒரு துவக்க விழா கொண்டாடிடலான்ட்டு வர,
ஓ, இது வந்து முறைப்படி பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் நடக்கிற துவக்க விழா.
ஆமாம், முறைப்படி பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டுங்க.
அருமை அருமை.
இப்போ வருகின்ற இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நம்ம செங்குந்தர் கல்யாண திருமண மண்டபத்தில் வந்துங்க துவக்க விழா.
சரிங்க. ஆ ஓ ஓ ஓ
துவக்க விழாவை முன்னிட்டு பத்து பன்னிரெண்டு பன்னெண்டு இதை படித்து முடித்த பசங்க, படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு அடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம்ங்கிற ஒரு கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியும் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோங்க.
ம் ம் சரிங்க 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 சரிங்க.
அதுக்கு வந்து ஒரு பேராசிரியர் வர்றாங்க, நிறைய கல்லூரியோடைய தாளாளர் முதல்வர் வர்றாங்க, ஸ்கூல்ஸ்லேருந்து அதோடைய தாளாளர் முதல்வர் எல்லாமே வர்றாங்க.
ஆ சூப்பர். ஆ ஓ அப்படியா?
மற்றும் நம்ம சமுதாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நிறைய ஆட்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து நான் சிறப்பிக்க போறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
இது முடிச்சுட்டுங்க அடுத்ததா வந்து ஒரு கேரம் டோர்னமெண்ட் ஒன்று நடத்த போகிறோம்.
Very good. எங்க? நம்ம ஊர்லயே?
அது மு ஆமாம், நம்ம ஊர்லேயேங்க.
ம் ம் ம்
அப்புறம் பன்னிரெண்டாம் படித்த பசங்களுக்கு காலேஜ் சேர்க்கைக்கான உதவிகள் பண்ண போகிறோங்க.
Very good. ஆ
college முடித்த ஆட்களுக்கு வேலை வாய்ப்புக்கான முகாம்கள், அவங்களுக்கான பயிற்சி வகுப்புகள், நாளைக்கு அரசு பணியில் சேர விருப்பம் இருக்குதுங்க, மருத்துவ படிப்பில் சேர விருப்பம் இருக்குங்க, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை தொடர்பு கொண்டு நம்ம அளிக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் மூலிமா அவங்க அந்த இலக்கை அடையறதுக்கு உறுதுணையாக இருக்கிறபடி நாங்கள் சப்போர்ட் பண்ணி தர போகிறோங்க.
ம் ம் அது சரி. ம் கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இது ஒரு கல்வி கண்காட்சி சொல்லாமா? அந்த அளவுக்கு வருவாங்களா எல்லாரும்?
கல்வி கண்காட்சி மாதிரி இருக்காதுங்க. கண்காட்சிங்கிறது நிறைய கல்வி சார்ந்த குழுமங்கள் ஒருங்கிணைஞ்சு நடத்துவாங்க.
ஆ
இது அந்த மாதிரி இருக்காது.
தொடக்கமா வச்சுக்கலாம்.
ஆமாங்க, அதோடைய தொடக்கமாக வச்சுக்கலாம். ஏன்னா இது இந்த நிகழ்ச்சி கேள்விப்பட்டு நிறைய கல்லூரிகள் நாங்களும் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். ஆ
இப்போ இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட காலேஜுடைய பேர் போடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதுக்கும் நாங்கள் ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம்.
ஓ ஓ பரவாயில்ல. அடுத்தடுத்த ஆண்டுகள் இன்னும் சிறப்பாக பண்ணலாம்.
அது இல்லாமல் இப்போ நம்மளுடைய நம்மளுடைய அறக்கட்டளையின் கடிதத்தை கொண்டு போகிற எல்லா மாணவர்களுக்கும் எல்லா கல்லூரியிலையும் ஒரு நல்ல இடம் கிடைக்கும், ஃபீஸில் கன்செஷன் கிடைக்குங்க.
ம் ம் ஓ, அந்த அளவுக்கு பேசியாச்சு.
ஆமாங்க, அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
நம்முடைய சிபாரிசு கடிதம் வேணும்.
உள்நாடு மற்றும் வெளிநாடுல வந்து வேலை வாய்ப்புகளுக்கும் நாங்கள் வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோங்க.
அருமை அருமை அருமை. ஆ இப்போ நம்ம நம்ம இயக்கம் வந்து ரமணா படத்துல வர மாதிரி நல்லது பண்றதுக்காக எல்லா பக்கம் பரவி இருக்கிறோம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இது வந்து தானா சேர்ந்த கூட்டம்.
உ- உ- ஆ.
இந்த மாதிரி எண்ணம் உள்ள நிறைய பேர்த்த ஒரு ஒருங்கிணைச்ச ஒரு குழு தான் நம்மளுடைய சிவகிரி செங்குந்த கல்வி அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க.
உலக உருண்டை முழுவதும் நம்ம விரவி இருக்கிறதுனால இந்த சாதனையை நம்ம செய்ய முடியும்.
ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் ஒரு ப நாலு அஞ்சு பேர் முடிவு பண்ணி ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு மெம்பர்ஸை சேர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணலிங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணி அந்த குறிக்கோள் அவங்க வாழ்க்கையில லட்சியமா வச்சிருக்கிற பல பேர்த்த ஒருங்கிணைச்சு தான் இந்த அறக்கட்டளையை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். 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 அது மாதிரி ம், உங்க இளமை காலத்திலேயே நீங்க அதை சிறப்பா பண்ணியிருக்கீங்களே.
அப்படிங்கிறப்போ ஒரு இயக்க
இளமை காலத்திலேயே நீங்க சிறப்பா பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இதுல நிறைய பேர் உதவி இருக்காங்க.
அதை ஒட்டி ம்.
ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கிறப்ப எனக்கு நிறைய பேர் உதவி இருக்காங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் தான் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளும் நாலு பேர்த்துக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
கண்டிப்பாங்க.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அப்புறம் இந்த இதுக்கு உங்களுக்கு எப்படி இந்த செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன அனுபவங்கள், ந- ம- ஆதரவு எப்படி இருக்குது, எதிர்ப்பு எப்படி இருக்குது?
<laughs> எதிர்ப்புகள் அப்படிங்கிறது அது வரத்தான் செய்யுங்க.
சரிங்க.
ஆனா அந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையும் நாங்க ஆரோக்கியமான எதிர்ப்புகளா எடுத்துக்கிட்டோம்.
ஆ சரி, அது சரி. ஆ.
ஆதரவு அப்படிங்கிறப்போ நம்ம ஊர் சம்பந்தப்பட்ட எல்லா ஆட்களுமே எங்களுக்கு வந்து மேலான ஆதரவு கொடுத்தாங்க.
ம், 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 ம்.
மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
சரி, சரி, சரி.
யாரு எங்க போய் யார்கிட்ட கேட்டாலும் இல்லைன்னு மறுக்காம எங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ம். அபாரம், அபாரம்.
ஆமாங்க. நிறைய பேர்த்த வந்து மெம்பர்ஸாகவும் ட்ரஸ்டியாகவும் கெஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டியாகவும் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
சரிங்க. Super, super.
ஏன்னா இதுலயே நாங்கள் ஒரு மூணு டிவிஷனாக பிரிச்சுட்டோங்க.
ஆ.
அந்த மூணு டிவிஷன் அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்களை வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன மாதிரி ட்ரெஸ் இது பிரிவு?
அது என்னன்னா நம்ம இப்போ அறக்கட்டளை வந்து நடைபெறதுக்கு வந்து எல்லாத்துடைய எக்கனாமிக்கல் சப்போர்ட் வேணுங்க, பிசிக்கல் சப்போர்ட்டு வேணுங்க.
ம். சரிங்க. ம்.
இப்போ எக்கனாமிக்கல் சப்போர்ட்டுங்கிறது பணம், பிசிக்கல் சப்போர்ட்டுங்கிறது அவங்களோட உடல் உழைப்பு.
ம். சூப்பர். ஆ.
அவங்களுடைய பணம் பிளஸ் உடல் உழைப்பு யாரெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் ட்ரஸ்டியாக தேர்ந்தெடுக்கிறோம்.
ம். Very good. ஆ.
ஏன்னா பணம் வந்து எங்கே கேட்டாலும் கிடைக்குங்க. உடல் உழைப்புங்கிறது அவங்களா மனமும் வந்து அது சேவை மனப்பான்மையில் வந்து செய்யணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி சேவை மனப்பான்மையில் உள்ளவங்க என்னால் எக்கனாமிக்கலும் சப்போர்ட் பண்ண கூடிய அவங்கள மட்டும்தான் நம்ம ட்ரஸ்டியாக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். ம். Very good, very good.
அவங்க வந்து சிவகிரி வாழ் நம்ம சமுதாய மக்களாக இருக்கணும்.
அது சரி, அது சரி. ஆ.
அவங்கள மட்டும்தான் நாங்கள் ட்ரஸ்டியாக தேர்ந்தெடுக்கிறோம்.
ஓ, ஓ, ஓ.
நாளைக்கு அவங்க கண்டினியூஸாக அவங்க கான்ட்ரிபியூஷன் தர்றன் பட்சத்தில் அவங்க வந்து நாளைக்கு ட்ரஸ்ட்டில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு வகிக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அடுத்து guest of trustee. Guest of ட்ரஸ்டிங்கிறது நம்ம சமுதாய மக்கள் தான்.
ம். ம்.
உள்ளூர்லயும் இருக்கலாம், வெளியூர்லயும் இருக்கலாங்க.
ம்.
அவங்க வந்து எக்கனாமிக்கல் சப்போர்ட் மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியும்.
சரி சரி சரி.
இப்போ நம்ம இதுலேயே வெளிநாடுகள் வேலை பார்க்க இருக்கிறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க இருக்காங்க.
ஆ.
சீஃப் கெஸ்டாக வந்து நம்மளோட இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆகி நிறைய பண உதவிகள் செய்யக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கெஸ்ட்டாக ட்ரீட் பண்ணுறோம்.
Very good. ஆ.
அவங்கள வந்து கெஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டியாக கொண்டு வந்து அவங்கள்ட்ட வந்து எக்கனாமிக்கல் சப்போர்ட்டு, நாளைக்கு காலேஜ் சேரக்கு ஒரு உதவி, ஒரு வேலை வாய்ப்புக்கு உதவி, அந்த மாதிரியான வெளி உதவிகளுக்கு வந்து நாங்கள் அவங்கள வச்சுருக்கோங்க.
ம். ம். Very good. ஆ.
மூணாவது, எக்கனாமிக்கலாகவும் என்னால் சப்போர்ட் பண்ண முடியாதுங்க, ஆனால் நான் வந்து இந்த ட்ரஸ்ட்டில் நான் ஒரு மெம்பராக இருந்து என்னுடைய பணியை நான் செய்யறதுக்கு விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்கள ஒரு மெம்பராக கொண்டு வரேங்க.
ம். சரிங்க. ம்.
அந்த மெம்பருடைய வேலை என்னவா இருக்குன்னா, அவங்க எக்கனாமிக்கலாகவும் ஒரு சில டைம் வர முடியும், வர முடியாமல் கூட போகலாங்க.
ம். அது சரி.
இப்போ நாங்கள் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது மாணவர்கள் நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அவங்க தெருவில் யார் இருக்கிறா, அவங்க சொந்தக்காரங்களில் யார் இருக்கிறாங்கிற ஒரு தகவல் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா போதும்.
ஆ. சரி சரி சரி. ஆ.
அந்த மாதிரி இதுக்கு நாங்கள் ஒரு தெருவில் ஒரு பத்து மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அந்த மெம்பர்ஸ் வந்து எங்களுக்கு உதவுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க நாங்கள் வந்து மூணு டிவிஷனாக பிரித்து அதன் அடிப்படையில் தான் ஆளுகளை சேர்த்துட்டு இருக்கோம்.
சரிங்க. ஓ! சரி சரி சரி.
இது பணங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்ச நம்ம சமுதாய முன்னேற்றத்துக்காக ஏதோ ஒன்று பண்ணக்கூடிய பண்ணணும்னு நினைக்கிற மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் இந்த ட்ரஸ்ட்ல நீண்ட நாள் எங்களோட பயணிக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்துங்க நமக்கு இப்போ புதுசாக ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுக்கிறதுனால இதற்கான நிதி நாம புதுசாக திரட்டணுமா, இல்லை நம்மளோட பெரிய அமைப்புகள் ஏதாச்சும் ச- இப்போதைக்கு உதவுவாங்களா?
சரிங்க. இல்லைங்க, இப்போதைக்கு பெரிய அமைப்புகள்ட்ட எதுவும் நான் உதவி கேட்கல.
நம்மளே திரட்டிக்கலாம். ம்.
ஆமாங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு ட்ரஸ்டினா ஒரு மூவாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சுங்க.
சரி.
அவங்க வந்து மினிமம் மூவாயிரம் ரூபா அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணோங்க.
ம்.
கெஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டிக்கும் அதே அமௌண்ட்டுங்க.
சரிங்க.
மெம்பராக வரக்கூடியவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
இப்போ வரைக்கும் ஒரு சில இடங்கள்லேருந்து எங்களுக்கு எதிர்பாராத நிறைய உதவிகள் வந்தது. ஒரு அறங்காவலர் குழு ஆகட்டுங்க, நம்ம நற்பணி மன்றம், இளைஞர்கள் நற்பணி மன்றம் இருக்கு இல்லைங்களா, அவங்களாகட்டும், அந்த மாதிரி நிறைய இதுலேருந்து எங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து அவங்க செஞ்சாங்க.
ம். அது சரி அது சரி. ம். ம். ஆ.
நாங்கள் அவங்கள்ட்ட உதவிகள்லாம் நாங்கள் எதிர்பார்க்கறது அவங்களோட கான்ட்ரிபியூஷனு, அவங்க சேவை தான்.
அது சரி.
அது வந்து நீங்கள் பணமாக கூட இருக்கலாம், வேற எதுவாக கூட இருக்கலாங்க.
ம். சரி சரி.
நாங்கள் இது பணம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு இந்த ஆட்களையும் வந்து நாங்கள் விரும்புறது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
இதில் இன்னொரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, நம்ம ட்ரஸ்ட் ஆரம்பிச்சப்போ ஒரு மீட்டிங் வச்சாங்க, ஃபங்க்ஷன், காமாட்சி அம்மன் கோயில் பண்டிகை எப்போ பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதில் நிறைய தன்னார்வ ஆர்வலர்கள் நிறைய வந்தாங்க.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க. சரி சரி. ஆ.
அவங்க நாங்கள் அழைப்பு கொடுத்தோம், எல்லாரும் போல அவங்களும் வந்து கலந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து மனம் மகிழ்ந்து அவங்களாவே மனநிறைவோட வந்து அவங்க அவங்களால என்ன முடிஞ்சதோ அதை பண்ணாங்க.
ம். அது சரி அது சரி.
ஆ.
இப்போ அவங்க எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கௌரவிக்கும் வகையில் நோட்டீஸில் அவங்க பேரை போட்டுங்க, நலம் விரும்பிகள் அப்படிங்கிற ஒரு பேரே போட்டுங்க.
ம். ம்.
நம்மளுடைய கெஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டிக்கு ஈக்குவலான ஒரு மரியாதை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ம். Very good, very good. ஆ.
இதில் என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு ஒரு டொனேஷன் பண்ணியிருக்காரு. அந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் அவரை நம்ம கண்டுக்காமல் இருக்க போகிறது இல்லை.
ம். அது சரி, அது
நம்ம கெஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இனி வரும் எல்லா நிகழ்வுகளுக்கும் அவங்கள் தான் முன்னாடி இருந்து பண்ண போகிறாங்க.
ம்.
அவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அவங்க இந்த வருஷம் செஞ்சு அடுத்த வருஷம் செய்ய செய்யலைன்னா கூட அவங்களுக்கான ஒரு மரியாதையும் முன்னுரிமையும் எங்கள் ட்ரஸ்ட் மூலியமா நாங்கள் வழங்குவோம்.
ம். எப்பவுமே போகாது. ம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. அவங்க வந்து நிரந்தர உறுப்பினர்கள் மாதிரி எங்களுக்கு.
சரி, சரி, சரி. நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
என்ன இறுதியா சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு? நாளைக்கு நடக்கும் நிகழ்ச்சிக்கு என்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கீங்க?
சரிங்க. இப்போ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நமது சிவகிரி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் வந்து நம்ம இயக்கத்தோட ஒரு துவக்க விழா நடைபெற உள்ளது. அதுக்கான நோட்டீஸ்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சில பேருக்கு நேர இன்மையினால கொடுக்க முடியாத போகிற சூழ்நிலை உருவாயிருக்கு. நோட்டீஸ் கிடைத்தவர்கள் கிடைக்காதவர்கள் யாராக இருந்தாலும் இதையே என்னுடைய அழைப்பாக ஏற்று நீங்கள் வந்து உங்களோட ஒத்துழைப்பையும் ஆதரவையும் அன்பையும் எங்களுக்கு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இது நம்ம குழந்தைகளால் நம்ம குழந்தைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு நீங்கள் எல்லாருமே உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். நீங்கள் எல்லாருமே இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எங்களை சிறப்பிக்குமாறு உங்களை எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கிறேன்.
உங்களுடைய பெயரும் செல் நம்பரும் இன்னொரு தடவை சொல்லிடுங்க. Cell number.
என்னுடைய பெயர் எஸ் சச்சிதானந்தம். நான் சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளையின் துணை பொருளாளராக இருக்கேன். என்னுடைய mobile number nine eight nine four seven six double five double zero. இந்த எண்ணில் நீங்கள் எப்போ வேணாலும் கல்வி சம்மந்தப்பட்ட உதவிகள், விளையாட்டு சம்மந்தப்பட்ட உதவிகள் எதுக்காக இருந்தாலும் என்னை எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக பணி செய்ய எங்கள் சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளை எப்போதும் ரெடியாக இருக்குங்கிறத உங்கள்கிட்ட நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
இணைந்தே இருப்போம், இயன்றதை செய்வோம்.